நிறைய சாப்பாடு பூத் எல்லாம் இருக்குது.
எங்கட சாண்ட்விச்சும் இது மாதிரி வராது.
Yeah, yes, for sure.
Hi, hello, வணக்கம். இன்றைக்கு காலமே வெண்பொங்கலோட தொடங்கி என்ன நடக்க போகுதுன்றதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. எங்கட ஏரியாக்குள்ள சுத்த போகிறோம். இது வந்து இன்றைக்கு இந்த முறை தான் முதல் முறை எல்லா பூக்கண்டும் ஒரே நேரத்தில் பூத்திருக்குது. வீட்டுக்குள்ள செவ்வரத்தம்பூ அழகா இருக்குது. அப்போ அதையும் ஒரு எடுத்துக்கொண்டு வெண்பொங்கல் சம்பல் எல்லாம் செய்து வீட்டுக்காரருக்கு வச்சுட்டு நாங்கள் வெளியில் போக போகிறோம். இந்த காணொளி ஒரு வித்தியாசம். எங்கட ஏரியாக்குள்ள இனிஸ்பில்லுக்குள்ள ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கிறது, அதாவது கொண்டாட்டம். எங்களுக்கு கொண்டாட்டம் காணும் தானே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து ஏரியாக்குள்ள தான் நிற்கிறோம் இனிஸ்பில்லில். அதால் இங்கே இனிஸ்பில்லில் ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கிறது, ரிப் ஃபெஸ்ட்ன்னு சொல்லி, அதுக்கு தான் வந்து நிற்கிறோம். அதைத்தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போறீங்க. என்ன மாதிரி இருக்கோ தெரியாது. நான் வேறு இடங்கள்ல போயிருக்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கு தான் முதல் முறை வாரன். வாங்கோ பார்ப்போம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும் இனிஸ்பில்ல இருக்கிற கோஷ்டியால். முதல் பார்க்கிங் லாட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொண்டு அப்படியே நாங்கள் உள்ளுக்க போவோம். பார்க்கிங் லாட்டில் காரை விட்டுட்டு போகிறோம். பெரிய ஒரு இடத்துல தான் நடக்கும் இது. இந்த இடம் வந்து கார் ரேசிங் நடக்கிற இடம். அதால் நிறைய கார்கள் வந்து ஷோவுக்கு வச்சிருந்தவ.
The Tesla.
அநேகமாக ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி சம்மர் வந்தால் நிறைய நடக்கிறது இவெண்ட்டுகள். நாங்கள்லாம் போகிறது குறைவு. இருந்தாலும் இன்றைக்கு எங்கட ஊரில் நடக்கிறதால இது எங்கட கொண்டாட்டம் என்று சொல்லி போட்டு நிறைய ஆட்கள் போயிருந்தவை. அப்போ என்னுடைய வேற்று இன இன மக்கள், அதாவது வேற்று இன ஃப்ரெண்ட்ஸும் நான் தமிழ் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தவ. ஸோ அவையையும் கண்டு அவைக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுக்கொண்டு அப்படியே இது தொடருது. நிறைய உடுப்புகள் எல்லாம் வச்சிருப்பினா பாருங்க, கடைகள் எல்லாம் எவ்வளவுதான் உடுப்புகள் வீட்டை இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தால் கூட அதை ஒரு பார்க்க சொல்லித்தான் இருக்கும் எங்களுக்கு. அந்த வகையில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்து, அது மட்டும் இல்லை, இந்த இளநீ மற்றது கரும்பு எல்லாம் இருந்தது. அதையும் பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நல்ல வடிவாக பார்த்து ரசித்து கொண்டு அப்படியே எங்களோட சுற்றுற பயணம் தொடர்ந்து கொண்டிருக்குது, நடந்து கொண்டிருக்கிறோம், சுற்றி கொண்டிருக்கிறோம். பாருங்க இப்படி பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி. இது ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தான் நடக்கிறதாம்.
நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது எங்களுக்கு. அந்தண்டு நேரம் போனது தெரியல. அப்படியே காலமே கிளம்பி சமைச்சு வீட்டை சாப்பாட்டை வச்சுட்டு இப்படியே சுற்றி கொண்டு வரது தான். இது ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ. எங்கே போனாலும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ எடுக்கிறது வழமை. அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டுவோம் வந்துட்டு காட்டுறோம். இதுதான் நாங்கள் வேண்டின சாப்பாடு. இது வந்து ஒரு ஸ்நாக் மாதிரி கொஞ்சம் வாங்கி எல்லாரும் சாப்பிட்டு நாங்கள் கலந்து பயந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி அந்த மணத்தியாலங்கள் போய்கொண்டிருக்குது. கோன் மற்றது என்னது, இது வந்து ஒரு ஜூஸ் மாதிரி ஐஸை போட்டுட்டு ஒரு ஒரேஞ்ச் ஃப்ளேவர் எல்லா ஃப்ளேவர்லேயும் இருந்தது. அதையும் வேண்டி எல்லாரும் சேர்ந்து குடிச்சிட்டு போய்கொண்டிருக்கிறோம். சரியான வெக்க வெயிலாக இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு இந்த வெயில் காலம்ன்றது கொஞ்ச காலம்தான். அது நாங்கள் அதை எதிர்பார்த்து கொண்டே இருப்போம் ஒவ்வொரு குளிர் வின்டர் டைம்லையும்.
Only green Yeah.
No, blue color you have.
Uh, no. Yeah, yes, for sure.
You have ten dollar, Malavi?
Yeah.
Laptop bag.
It's ten, right? Yeah.
Yeah, yes.
So is cash okay? Oh, okay.
Thank you so much.
Thank you. Oh, thank you.
I like your eyes.
<laughs> Oh, thank you. <laughs> No, Amma got it. Amma got two keychains here.
That's for my laptop. எல்லா லேப்டாப் பேக்கும் ஒரே மாதிரி. அப்ப இதை போட்டு விட்டா belongs to me, you know. You want anything? You look at that. Are you two years old?
What? And what? Oh, there's a. Oh. Are you two years old? Seriously?
I, I, you had to ask me that. You didn't. You you should have asked me.
She's getting a keychain for her laptop.
தேத்தனியும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில் வந்து நாங்கள் டீ கொண்டு வந்த நாங்கள் அதையும் குடித்து சாண்ட்விச்சையும் சாப்பிட்டுட்டு வீட்டை போக போகிறோம். எங்கட சாண்ட்விச்சும் இது மாதிரி வராது. சரியா நிக்குதா? நீங்க என்ன கறி விட்ட நீங்களா?
ரிப்ஃபெஸ்ட் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சிட்டிலையும் நடக்கும்.
ஓ ம்
ம், அதுல ஒவ்வொரு அந்த கம்பெனி வந்து யாருண்ட ரிப்ஸ் நல்ல டேஸ்டா இருக்குதோ அவைக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு ப்ரைஸ் கிடைக்கும்.
இங்கே கிடைக்கிறதா?
Yeah.
ஆ, அது அதுக்கு என்ன ஓட் பண்ணுறவையா வாராக்கள்?
Yeah.
ஆ, இப்போ நாங்கள் ஓட் பண்ண இல்லை.
I don't, I don't, அதால தான் they gave us அந்த ஸ்டிக்கில் ஒவ்வொரு ஆக்களும் பார்பிக்யூ சாஸ் கொடுத்தது நாங்க டேஸ்ட் பண்ண.
ஆ ஓ,
என்ன இங்க வந்து நிறைய சாப்பாடு பூத் எல்லாம் இருக்குது.
நிறைய சாப்பாடு கடைகள்.
அதுல வந்து யா கடைகள் இருக்கு.
ஓகே ஓகே, அதுதான் அதில் ஃப்ரீயாக பாபக்யூ டேஸ்ட் பண்ண கொடுத்தது.
Yeah.
இது வந்து கூடுதலாக பாபக்யூ தானே என்ன?
Mm. Yeah.
அது ரிப்பண்டா என்ன பண்டி, ரைட்?
Yeah.
பண்டியோ பண்டி வந்து சுட்டு அந்த பாபக்யூ மாதிரி சுட்டு கொடுப்பினோம். அது நான் சாப்பிட்றது இல்லை, அதால நான் சாப்பிடல. மழை வீட்டு ட்ரை நோ, அவவும் சாப்பிட இல்லை இன்றைக்கு.
Mm.
ஆனால் நாங்கள் சிக்கன் வேண்டி சாப்பிட்டுனாங்க. எனக்கு அதுவும் கொஞ்சம் பெருசாக பிடிக்கல. ஆல்ரெடி நாங்கள் டூனா சாண்ட்விச் கொண்டு வந்த நாங்கள் நாங்கள் வேற ஒரு இடத்த போக பிளான் பண்ணி இன்றைக்கு கேன்சல் ஆயிட்டுது. அது என்ன, அதுக்கு பிறகு தான் இங்கே வந்து நாங்கள் நாங்கள் பிறகு ஃப்ரைடே ஹவருக்கு போயிட்டு எங்களை வீட்டுக்கு பக்கத்தில். அதுக்கு பிறகு இங்கே வந்தது. இன்றைக்கு சரியான வெக்க ஜான்சன் வர மாட்டேன்னு வீட்டை படுத்துட்டார்.
Yeah, it's open now.
ஓபனா ரிப்பெஸ்ட்டுக்கு ஸ்பெஷல் போலீஸ் ஸ்பெஷல் கான்ஸ்டபிள் எல்லாம் வந்து நிற்கணும்.
இங்கால பாட்டு.
இவ்வளோ வாக்கலண்டு பாருங்க, ரிப்பெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ரோட்டில் இவ்வளவு கார்கள் வருது என்ன. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இது எங்கட ஊர்ல நடந்த ஒரு கொண்டாட்ட நிகழ்வு. ஓகே, மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், பாய்.
வணக்கம்.